என்ன டீ வந்த நேரத்துலேருந்தே பாக்கி மூஞ்சையே பார்த்துட்டு இருக்கா? ஏதோ வீட்டுக்கு நிறைய சாதனம் வாங்க வேண்டியது இருக்கு, முக்கியமான சாதனம் எல்லாம் வாங்கின்னு சொல்லி என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்கா? ஏன் என் மூஞ்சில எழுதி வச்சிருக்கா?
அது இல்லைங்க. நைட்டு நேரம் கடை சாத்துற வேலை, நம்ம மட்டும்தான் நிற்கும். என்னைக்காவது நம்ம இப்படி வந்திருப்போமா சொல்லுங்க.
கடையை இப்போ பூட்டுவாவன்னு நினைக்கேன். சீக்கிரமா வாங்கு, வாங்கிட்டு கிளம்பிடுவோம்.
ஆ சரிங்க.
செல்வாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறேன். நாகர்கோயில தானே நிற்கிறான், எங்கே நிற்கான்னு கேட்டு வைக்கேன்.
வேண்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாவளா இருக்கும். ஆ பிள்ளாவி வீட்டில் நிற்பா. இப்போ ஃபோன் பண்ணி எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
ஓ அப்படிங்கிறியோ. சரி, நீ வாங்க வேண்டிய சாதனத்தெல்லாம் சீக்கிரமா வாங்கு.
ஆ ஆ சரிங்க. இன்னைக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. வெளியெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காவ, எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன கொஞ்சம் இருட்டிட்டு. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம்.
செல்வா.
என்ன செல்வா, நீ இங்க இருக்கா?
ஆமா மைனியோ, நான் சொல்லிட்டு தானே வந்தேன். வெளியே போனால் கொஞ்சம் சாதனம் வாங்கினா நீங்க ரெண்டு என்ன இங்கேயும் சாதனம் வாங்கணுண்டாண்டே வந்தோம். இப்போதான் உன் மைனியாரு பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கியா. நீ எடுத்து முடிய முன்னாடி விடியும்.
கடவுள் போல செல்வா வந்து நிக்கியான். இதுதான் வாய்ப்பு. வாங்க வேண்டியதெல்லாம் சட்டு புட்டுன்னு வாங்கிடுவோம். செல்வா பில் போடுவான் இல்லையா?
நீ சாதனம் எல்லாம் வாங்கியாச்சா இல்லையா? இனிதான் வாங்கணுமா செல்வா? நான் எல்லா சாதனமும் வாங்கியாச்சண்ணே, இனி பில்லு தான் போடணும். பாரு, உன் மைனி இன்னும் வாங்கவே தொடங்கல. இப்பதான் என்னென்ன வீட்டில் இல்லைனியே யோசிக்கியா.
பில்லு வேற போட போறானாமே. இதுதான் சாக்கு. ஏங்க இங்க பாருங்க, ஒரே செகண்ட்ல எடுத்துட்டேன் பாருங்க.
அடி பாவி, ஒரே நிமிஷத்துல இவ்வளவு சாதனை டக்குன்னு பறக்கிட்டா?
ஆமாங்க, செல்வா வேற பில் போட போறான். சேத்தே பில் போட்டு அதெல்லாம் கிளம்ப வேண்டியதுதானே.
சரி மைனியோ, அப்ப அங்க எடுத்துக்கிட்டு வாங்க. நான் பில் போட்டுட்டு இருக்கேன், வாங்கன்னா.
ஆ சரி செல்வா, நீ முன்னாடி போன கொண்டு வரேன். ஏங்க நீங்க ஒன்று போங்க. செல்வா பில் போட்டுட்டு தானே இருக்கான், கூடவே இதையும் சேர்த்து போட சொல்லுங்க.
ஏன் நம்ம தனியா போட்டுக்கலாம், அவன் தனியா போடட்டு.
ஆ ஐயே, நான் கூட வேணா சேர்த்து இல்லைங்க. ஏன்னா அவன் வந்து லைன்ல நிற்பான் இல்லையா, கூட்டம் வேற இருக்கும், அதனால தான் சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் போய் முன்னாடி போய் இவ்வளோ சாதத்தை பில் போட்டுட்டு இருங்க. நான் ஏதாவது விடுபட்ட சாதனம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வரேன்.
ஏதோ சீக்கிரமா வா.
ஆ நீங்க முன்னாடி போங்கங்க, நான் வரேன். அப்பா, அவங்க ரெண்டு பில் போட்டுட்டு இருக்கட்டு, நம்ம ஏதாவது விடுபட்டிருக்கான்னு பார்த்துட்டு இருப்போம். எங்கெங்க போனீங்க?
உமா, அண்ணனும் மைனியும் இங்கதான் இருக்காவ பத்துக்க. சாதனம் வாங்க வந்திருக்காவ, அதான் அவங்களாம் வாங்கிட்டு இருக்காவ. பில் போட்டுட்டு அந்த சேர்ந்தே கிளம்பிடுவோம்.
எங்க போனாலும் விட மாட்டா, பின்னாடியே மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துருவாமா. இப்ப நம்ம வந்தது அவளுக்கு எப்படி தெரியும்? ஆமா, நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்தோம். நீ உங்க மைனிக்கு எப்படி தெரியும்? ஏன் ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னியலா எடுத்தியலா எப்படி?
நான் எங்க உமா சொன்னேன்? ஃபுல் அண்ணன் உன் கூட தானே இருந்தேன். நான் எங்க சொன்னேன்? ம், அப்படியே சொன்னாலும் தான் என்ன? சும்மா இரு உமா.
ஏங்க இன்னும் கொஞ்சம் சாதனத்துக்கு தான் பில் போட வேண்டியது இருக்கு. கனி வந்து மேலே பேக்கரியில் சாப்பிட்டா இல்லையா, அவளுக்கு அது ஒத்துக்கலை, வெளியே வாமிட் பண்ணிட்டு இருக்கா. ஷியானாவை கிட்ட விட்டுட்டு வந்தேன். நீங்களும் வாங்க.
பில் போட்டாச்சுன்னா வாங்கிட்டு போயிடலாம்.
ஓஹோ, அத்தான் தள்ளிட்டு வந்ததெல்லாம் நாலு முடிக்கதான் இருக்கான். பிளான் பண்ணி தான் கொடுத்துட்ருப்பா. எப்படி எஸ்கேப் ஆகுறது? எங்க வாங்கங்க, பிள்ளை வெளியே தனியா இருக்கு.
என்னாச்சு செல்வா? ஒன்றும் இல்லைண்ணா, பிள்ளைங்களுக்கு மேலே கேண்டீன்ல இருந்து டிஃபன் வாங்கி கொடுத்தேன். அது சாப்பிட்ட பிறகு கனிக்கு ஒத்துக்கலை போல, வெளியே வாமிட் பண்ணிட்டு இருக்காளாம். இன்னும் கொஞ்சம் போல தானா பில் போட வேண்டியது இருக்கு. இங்க சேர்த்து பில் போடுங்கண்ணா, நான் பிள்ளைய போய் பார்க்கறேன். இது என்ன கேள்வி செல்வா? நீ போ, ஃபர்ஸ்ட் பிள்ளைய போய் பாரு, நான் பில் போட்டுட்டு வரேன்.
எங்க வாங்குங்க. என்ன வசந்தி, சும்மா சொல்லக்கூடாது, நீ எல்லா விஷயத்துலயும் கொடுத்து வச்சவாதான். பாத்தியா உன் காட்டுல எப்படி மழை பெய்யுது நீ? செல்வா பாவம்தான். சரி இருக்கட்டும், நம்ம குழந்தைனார் தானே, அதெல்லாம் அவன் கணக்கு பார்க்க மாட்டான். வெளி போடுவான் போடுவான். எல்லாருக்கும் ஆடியில தான் ஆஃபரும், அதிர்ஷ்ட காத்தும் வீசும். ஆனா எனக்கு ஆடி முடிஞ்ச பிறகும் அதிர்ஷ்ட காத்து வீசிக்கிட்டே இருக்கு. எப்படியும் நம்ம எடுத்த சாதனத்துக்கு ஒரு 8000 ரூபாயாவது பில் வந்துடும். அப்பா இந்த மாசமும் எப்படியோ செல்வாவோட புண்ணியத்தினால எல்லா சாதனமும் வாங்கியாச்சு. இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, அடுத்த மாசம் மளிகை விட்டு மளிகை சாதனம் நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். எல்லா மாசமும் ஓவரா நம்ம வாங்குறோன்னு எல்லாரும் நம்மளை திட்டுறாவ. இந்த ஒரு மாசமும் தான், அடுத்த மாசத்துலேருந்து நம்ம வீட்டு சாதனம் நம்மளே வாங்கிடலாம். நானே திருந்திடலாம் நினைச்சாலும் சூழ்நிலை சந்தர்ப்பமும் நமக்கு சாதகமாதிலே அமையுது. சரி.
ஏ வசந்தி, வாங்கியாச்சா வாயான்.
ஏதாவது விடுபட்டிருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேங்க. வாரேன் வாரேன், பில் போட்டாச்சுன்னு நினைக்க. போவோம் போவோம். வாரேங்க வாரேன் வாரேன். என்னங்க பில் போட்டுட்டீங்களா? எல்லாம் பேக் பண்ணியாச்சா எப்படி?
பில் போட்டு பேக் பண்ணியாச்சு. ஏன்?
என்ன செல்வாவையும் உமாவையும் காணல?
வெளியே நிக்கவ.
ஓ ஆமா, மொத்தமா பில் எவ்வளோ வந்துச்சு?
12,500. ஏன்?
12,500? அவ்வளோ சாதனம் நம்ம எடுக்கல இல்லையாங்க? ஆ, ஒரு வாட்டி பில்லை செக் பண்ணி பாருங்க. அவ்வளோ சாதனம் எடுக்கல. நான் திங்ஸ் எடுத்து போட போட மனக்கணக்காலே பண்ணனே. நான் கூடி போனால் 8000 ரூபா தான் வரும். அது என்ன 12,000 சில்லற?
நீ சொல்ற கணக்கு கரெக்டு தான் வசந்தி. நமக்கு 8,000 சில்லற தான்.
செல்வாவுக்கு மீதி உள்ளது மொத்தமா சேர்த்த 12,500.
என்னங்க செல்வாக்குள்ளதான் நீங்களும் சேர்த்து பில் போட்டிய?
ஆமாட்டி, அவன் பில் போட்டுட்டு தான் இருந்தான். கனி சாப்பிட்டு ஒரே வாமிட்டான். அதான் பிள்ளைய பார்க்க வெளியே போனா அந்த நான் சேர்த்தே பில் போட்டுட்டேன்.
சம்பள பைசா கையில இருக்கிறதுனால ஓவரா வச்சு வெளியேறாடிட்டு இருக்கிறீங்களோ? ஆ, கரண்ட் பில்லு பாலுக்கு என்னெல்லாம் யார் கொடுப்பா? ஈஸியா உங்க தம்பிக்கு கூட கொடுத்தேன்னு சொல்றியே.
என்ன டீ வெளி இடத்துல வச்சுட்டு ஓவரா அலறிட்டு இருக்கா? இப்ப என்ன நடந்து போச்சு? ஆ
என்னங்க ஈஸியா சொல்றிய? 4000 ரூபா ஆ ஈஸியா வருமா? ஈஸியா வருமா? நீ
பேசாம வா. தம்பிக்கு காதுல விழுந்துச்சுன்னா தப்பா நினைப்பான். வாயை மூடிட்டு இரு வசந்தி, திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியே வா.
பெரிய தாராள பிரபு ஊருகெல்லாம் வாரி வழங்கியாரு.
நீ ஒரு வார்த்தை பேசினா கை கன்னத்துல தான் இருக்கும். சரியா பழுத்துறேன் கன்னம், பார்த்து பேசு.
நீ விதைத்த வினை ஒன்றை நீயே அறுப்பாய். என்ன இழுவ நக்கலாவா இருக்கு? ஆ ஐயா நக்கலா இல்லக்கா, ஒரே விக்கலா இருந்துச்சு. சாதனத்துக்கெல்லாம் பில் போட்டாச்சா, கிளம்புவோமா எப்படி? கரெக்டான நேரம் பார்த்து எஸ் ஆயிட்டலனா என்ன உன் மோளுக்கு ஒரே வாந்தியா? அப்படியா? என் மொழுகு மட்டும் இல்லக்கா, உங்க பிள்ளைங்க சேர்த்து தான். அண்ணா ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வாரேன். ஆனா உமா கரெக்டா பில் போட நேரம் எஸ்கேப் ஆனா பத்தியா? ம், நீங்க பிளான் போட்டிருப்பிய, அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். இதென்ன தப்பா? விடுங்க அக்கா, வாங்க, நம்ம வீட்டு சாதனம் தானே, யாரு பில் போட்டா என்ன? வாங்க வாங்க. இழுவ அட வாங்கக்கா. எட்டி எட்டி, மணி 9:30 ஆகுது டி. டிவிக்கு முன்னாடி அப்படியே இருங்க. எம்மா நாளைக்கு ஸ்கூல் லீவு தாம்மா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரோமா. ஆ பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு முட்டை முட்டை கண்ணை முழிச்சுக்கிட்டு நல்லா உறங்காம இருங்க. காலையில கடந்து நிறைய நேரம் உறங்கணும், அதுக்கப்புறம் இல்லையா இருக்கு. எம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா. ஸ்கூலுக்கு போற அன்னைக்கு தான் பார்க்க விட மாட்டீங்கன்னா நாளை லீவுன்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் என்ன? பாத்துக்கிட்டேன் பாத்துக்கிட்டேன். தின்ன பிளேட்டை கூட உங்களால கழுவி வைக்க முடியல இல்லையா? ஆ வர வர போக்கு ஓவரா தான் போயிட்டு இருக்கு. அம்மைய பராண்டி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கவ. பின்ன நீ சாப்பிட்ட பிளேட்டை நீ கழுவி வைக்க மாட்டியா? ஏன் நீ சாப்பிட்டது நீ கழுவி வச்சியா? நீயே அப்படிதான் வச்சுட்டு வந்தா, உன்னை பார்த்தா நான் வச்சேன். ஆமா, உடனே என்ன பார்த்து வச்சேன் நீ. எடி, ஏதாவது நல்ல விஷயத்துக்கு நான் உன்னை பார்த்து பண்ணுனேன்னு நீ ஏதாவது சொல்லியிருக்கிறியா? ஒரு பிரச்சனையோ ஒரு தப்போனா உடனே உன்னை பார்த்து பண்ணேன் நீ. ஏன் உனக்கு சுயமா அறிவே கிடையாதா? ஆமா ஆமா, இவன் நல்ல விஷயம் எல்லாம் நல்லா பண்ணிட்டாலும் நீ பண்றது ஃபுல்லாமே தப்பான விஷயம்தான். இதுல வேற நல்ல விஷயம் பண்ணலாம். இவளை நான் பேர சொல்லலையா பாட்டி. எடி சண்டை போடாம இருங்களாண்டி. ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதா? இந்த வீட்டுல தானே சத்தம் கேட்டுட்டு இருக்கு. ச்சே, ஒண்ணு சொன்னா ஒன்பதாவது அப்ப மாறி மாறி சொல்லுது.
ஆமா ஆமா, இவ அமைதியா புரியா போறா, இவ மாறியே சொல்ல மாட்டா. பேசாம போட்டி. எடி, டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்து படுங்க. நீ டி சொல்லிக்கிட்டு தானே டீ இருக்கு ரெண்டு பேர்ட்டையும். எம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தான், இந்த ஒரு சீரியல் முடிஞ்சோன்னு வந்து படிக்கும். கொஞ்ச நேரம் 9 மணியை தாண்டி கொஞ்ச நேரம் இருந்து படிங்கன்னு சொன்னா உறக்க வந்துடும், தலைவியாதனை வந்துடும், கண்ணு வலியா இருக்கும், வயிறு வலி வந்துடும், எல்லாம் ஒரே அடியா வந்துடும். ஆனா விடிய விடிய டிவியை பாருஞ்சிட்டு விட்டா ஒரு வியாதனையும் வராது, அப்படிதானே? கொஞ்ச நேரம் தான், நாளைக்கு லீவு தானே, விடுங்களா. நாளைக்கு லீவு லீவுன்னு சொல்லிட்டு இந்த ஒன்னையும் வேலை செய்யாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேனே டி. இப்ப வந்துரியம்மா. ஆமா, அவளை மாமியார் வீட்டுக்குள்ள விட்டுட்டாளா எப்படி? இனிதான் விடுவாளா விட மாட்டாளான்னு தெரியும், அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த மாமியார் ரொம்ப தான் இந்த மருமகளை குடும்பப்படுத்திட்டு இருக்கா. பாவமா இருக்குல்ல அவளை பார்க்க. ஏன் போய் உறங்கலையா? எங்க மட்டும் திட்டிட்டு இருந்தியே, இப்ப நீங்களும் சீரியல் பார்த்துட்டு இருக்கிறியே? <laughs> கொஞ்ச நேரம் தாண்டி உங்க கூட சேர்ந்து பார்த்து நானும் பழவிட்டேன். ஆஹா, இது கதை நல்லா இருக்கே. எங்க கூட சேர்ந்து பழகுனோம், உங்க கூட சேர்ந்தா நாங்க பழகணும். சரி சரி, இப்ப முடியலையா, பார்த்துட்டே போறேன், இரு. கொள்ளாம கொள்ளலாம், அமைதியா இருங்கட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.